கோயம்பேடு அருகே 1000த்திற்கும் மேற்பட்ட மூதாட்டிகளுடன் பிரம்மாண்டமாக முதியோர் தின கொண்டாட்டம். மூதாட்டிகளுக்கு கேக் ஊட்டி நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய முன்னாள் அமைச்சர். முதியோர் தினம் கொண்டாடி 1000 மூதாட்டிகளுக்கு புதிய புடவை. சென்னை கோயம்பேடு அருகே நெற்குன்றத்தில் 145வது வார்டு கவுன்சிலர் சத்தியநாதன் ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் ஏ. தேவதாஸ் முன்னிலையில் முதியோர் தின விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அதிமுக அமைச்சர் பெஞ்சமின் கலந்து கொண்டு முதியோர்களுடன் இணைந்து கேக் வெட்டி முதியோர் தின விழாவை கொண்டாடினார். முதியோர்களுக்கு முன்னாள் அமைச்சர் கேக் ஊட்டி பாசத்தை வெளிப்படுத்தியது காண்போரை நெகிழ்ச்சி அடைய செய்தது. அத்துடன் 1000த்திற்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு புடவை, வேட்டி, சட்டைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வட்ட செயலாளர் எம். பி. தென்றல்குமார், எம். பாரதி பகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவும் வழங்கப்பட்டது.
திட்டங்களை வகுத்து தந்தவர் நம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு இந்த இருவரும் தலைவருடைய வழியில இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து தனது ஆட்சி காலத்திலே 4 ஆண்டுகள் 2 மாத ஆட்சியில தாய்மார்களுக்காக, குறிப்பாக அந்த முதியோர்களுக்காக அந்த முதியோர் உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு நிலையில தனது ஆட்சி காலத்தில் 5 லட்சம் பேர்களுக்கு கூடுதலாக முதியோர் உதவித்தொகையை வழங்கிய பெருமைக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார். மறந்துவிடக்கூடாது.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.